வைணவக்கும் சைவத்துக்கும் பெரிய வித்தியாசம். வைணவம் வந்து ஆண்டவனை வந்து அங்க இருக்காரு, ஓ உமாச்சி அங்க இருக்காரு, ஓ பாலாஜி அங்க இருக்காரு, ஒரு வந்து ஒரு திருப்பாற்கடலில் படுத்துருக்காரு, அங்க அது சுவாமி என்ன கொஞ்சம் பாத்துங்க. ஒரு துவைதம், நீங்க வேற நான் வேற, நீங்க என்ன பாத்துங்க. ஆனா ஏன் சிவபெருமான் அப்படி இல்லை, நீங்க என்ன வேணா கூப்பிடலாம், டேய் நானும் நீ ஒண்ணுதான்டா, வாடா என்ன எடுத்துக்கூடாதுன்னு சொல்றவன் தான் அத்வைதிக். You and Shiva are one. அன்பு, உன்கிட்ட அன்பு இருந்துச்சுன்னா அந்த கடைசி லைன் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு உன் மனசுல இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து இங்க வருவார். சரி, இந்த மூர்த்திகளை பத்தி சொன்னாரு. நானும் ஒரு மூர்த்தியை பத்தி பேச நினைச்சேன். கரெக்டா நாங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு முன்னாடி இதை பத்தி பேசக்கூட இல்லை. கரெக்டா 64ல அவர் எடுத்தது லிங்கோத்பவ மூர்த்தி. லிங்கோத்பவ மூர்த்திக்கு ஒரு சில கதைகளும் இருக்கு. அந்த ஒரு கதை வந்து சிவராத்திரி, அதாவது ஒரு பில்லர் மாதிரி எடுத்தாருன்னா வெரி இன்ட்ரெஸ்டிங். இங்கதான் பகவத்கீதையோடைய பவரும் வருது. பகவத்கீதையும் சிவபுராணமும் ரெண்டா வரும். லிங்கோத்பவ மூர்த்தி எல்லாருக்கும் தெரியும். அதாவது it's a pillar of fire, one big pillar of fire. லிங்கமே பார்த்தீங்கன்னா ஸ்வேதாஸ்வதார உபனிஷத்துல ஏன் லிங்க வழிபாடுன்னே போட்டு, கிரவுண்ட்ல இருக்கிற ஒரு கல்லு நானும் ஆகாயத்துக்கு போக முடியும்னு ஏறும் பொழுது ஒரு லிங்கம் உருவாகுது. Continuous growth towards God. அது வந்து உயிரினம் சொல்றது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு வாழைப்பழத்தை பார்த்தா உயிரினம் சொல்லுவாங்க, முருங்கா பார்த்தா உயிரினம் சொல்லுவாங்க. உயிரினம் சொல்றது ஈஸி. ஆனா அந்த லிங்கத்துக்கு அது ஒரு ஃபார்ம்லெஸ் பில்லர் ஆஃப் ஃபயர், ஒரு தூண். ரொம்ப அழகா சொன்னார். ஒரு ஒரு நெருப்பு ஸ்தம்பம். அந்த பில்லர் ஆஃப் ஃபயர் கீழே இருந்து மேலே போகுது. அந்த தண்டுல இருக்கிற ஃபயர் தான், அதை சுத்தி இருக்கிற பாம்புகள் தான் குந்தலினி. அதாவது சிவராத்திரி பத்தி இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு கோட்பாடுனா, சிவராத்திரி அன்னைக்கு கோள்கள் பிளானட்ஸோட அலைன்மெண்ட் என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற 7 சக்ராஸ், கீழே இருந்து மேல போற சக்ராஸ் வந்து அலைண்டா இருக்கணும். ரொம்ப ஈஸியா நமக்குள்ள இருக்கிற சக்தியை வந்து சிவனுக்கு சுத்தி இருக்கிற சக்தியை, அந்த ஸ்தம்பத்தை சுத்தி இருக்கிற குந்தலினிய கீழே மூலாதாரத்திலிருந்து எடுத்து மூலாதார மூர்த்தி ஆகிய விநாயகரை முதல் வழிபட்டு, அப்புறம் அங்கிருந்து சுவாதிஸ்தானத்துக்கு போய், அங்கிருந்து மணிப்புரக்காக்கு போய், அங்கிருந்து அநாகதத்திற்கு போய், அங்கிருந்து விசுத்திக்கு போய், அங்கிருந்து அக்யாக்கு போய், கடைசிய சஹசிராராக்கு போய் நாமும் மோட்சம் அடையலாம் என்று சொல்றது மகா சிவராத்திரியில் இருக்கிறது தான். மகா சிவராத்திரியை வந்து என்ன சொல்லுவாங்க, அதனால நாங்க வந்து ஒரு சார் அப்பாலஜைஸ் பண்ணிட்டே சொல்றேன், மன்னிப்பு கேட்டு. அதாவது ஒரு ரெண்டு நாள்ல ஏதாவது நாங்க பண்ணணும் மகாசிவராத்திரியில, சரி இந்த புக் எழுதியிருக்கிறோம், இந்த புத்தகத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம் நினைச்சிட்டு இருந்தோம். அவ்வளவு ஒரு சிக்னிஃபிகன்ஸ், கோள்களோட அலைன்மெண்ட் வந்து வெளியில சத்தம் இருந்தால் கூட உன் மனசுக்குள்ள நிசப்தம். சிவா என்னாலே உருவம் இல்லாதவர், அதற்கு உருவம் கொடுக்கறதுக்காக கொடுத்ததுதான் லிங். சிவலிங்குன்னா உருவம் இல்லாதவர்த்துக்கு ஒரு உருவம் கொடுப்பதுதான் சிவலிங்கம். சரி, இந்த 64 மூர்த்திகள்ல வந்து வெறும் லிங்கமா இருக்கலாம், அதுல வந்து ஒரு உருவமே இல்லை. அங்கிருந்து லிங்கோத்பவ மூர்த்தி, அதாவது உருவம் இல்லாத இதுல இருந்து ஒரு உருவம் உண்டாகுது. ஒரு ஜென்ட்லா ஒரு முகமும் சிவாவும் அங்க வராரு. இதுதான் லிங்கோத்பவ மூர்த்தி. ரொம்ப விரிவா அவர் சொன்னாரு. ஒவ்வொரு உருவம், ஒருத்தருக்கு வந்து ஆண்டவனை வந்து ரஜினிகாந்த் மாதிரி பிடிக்கலாம், ஒருத்தர் வந்து ஆண்டவனை வந்து வேற ஏதோ ஒரு ஆக்டர் மாதிரி பிடிக்கலாம். அது மாதிரி நம்ம அப்படி பார்க்கிறோம், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு சஸ்டனன்ஸும் இல்லை. ஸோ இந்த லிங்கோத்பவ மூர்த்திங்கிறது where the formless takes form. நாம எல்லாரும் வந்து சின்மயரா இருந்தா, நம்ம எல்லாரும் ரமணா இருந்தா, நம்ம எந்த ஒரு மூர்த்தியுமே தேவையில்லை, மூர்த்தியே தேவையில்லை. அதான் நட்ட கல். ஒரு சிவவாக்கியம்னு ஒரு சித்தர்கள் நான் பிடிப்பேன். சிவவாக்கியர் சொல்லுவாரு, ஏய் உனக்குள்ள இருக்காடா சிவன், சும்மா ஒரு கல்லை வச்சுட்டு சிவனை வழிபடாதான்னு சொல்றாரு. ஆனா அது சித்தர்களுக்கு, நமக்கு இல்லை. ரொம்ப அழகா சொல்லுவாரு, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சிந்தியே முணுமுணுக்கும் மந்திரங்கள் நீ சொல்வது ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். நாதன் சிவபெருமான் உனக்குள்ள இருக்கிறான். நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். அந்த கல்லு வந்து ஒரு உபகரணம், ஒரு கருவி. கடைசி லைன் பாத்தீங்கன்னா, சுட்ட சட்டி இருக்குல்ல, ஒரு சட்டி எடுத்து அதுல வச்சு அந்த லேடல்பாங்க, அது பேரு சட்டுவம். சுட்ட சட்டி சட்டுவம் காய் சுவை அறியுமோ. இது வந்து ஒரு உபகரணம். அந்த சட்டியை கேட்டீங்கன்னா டேஸ்டியா இருக்கான்னு சொல்லாது. இந்த கல்லே ஒரு உபகரணம். ஆனா நாம எல்லாரும் அந்த லெவல் சித்தர்கள் லெவல்ல இல்ல. நம்மளுக்கு இஷ்ட மூர்த்திகள் வேணும். நமக்கு இஷ்ட ஒரு லிங்கோத்பவரோ ஒரு அர்த்தநாரீஸ்வரரோ. சிவராத்திரியில ரொம்ப ரெண்டு முக்கியமான மூர்த்திகள், இது ரெண்டும் நான் இதுல போட்டிருக்கேன். என் நண்பன் கூப்பா ரவீந்திரன் கூறிய போல அது வந்து நம்ம ஸ்கேன் பண்ணாலே அதை பார்க்கலாம். அதுல வந்து அர்த்தநாரீஸ்வரர் மூர்த்தி பத்தி ஒரு கதை மெட்ராஸ் சென்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். மவுண்ட் ரோடுன்னு சொல்லியிருக்கோம்ல, அதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் மூர்த்திக்கும் மவுண்ட் ரோடுக்கும் என்ன கனெக்ஷன்? மவுண்ட் ரோடுன்னு சொல்லுதே இங்க இருந்து ட்ரிப்ளிகேன்ல இருந்து மவுண்ட்டுக்கு போறதுனால தான் மவுண்ட் ரோடு. எந்த mount? Saint Thomas Mount. Saint Thomas Mount கீழே போனீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்கு. அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா பிரிகு முனிவருடைய ஒரு சின்ன சிலை இருக்கும். யார் பிரிகு முனிவர்? சிவன் ஒரு வாட்டி பிரிகு முனிவரோட விளையாடுறதுக்கு பிரிகு முனிவர் சொன்னா, எனக்கு வந்து பெண்கள்லாம் பிடிக்காது, எனக்கு சிவன் தான் பிடிக்கும், பார்வதி எனக்கு பிடிக்காதுன்னு பிரிகு முனிவர் சொன்னதாக ஐதீகம். சிவன் வந்து வேணுனே ஒரு திருவிளையாடல் போல ரெண்டா சேர்ந்துக்கிட்டாராம். சோ பிரிகு முனிவர் என்ன பண்ணாரா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு வண்டு மாதிரி ஆகி நோண்டி அதுக்குள்ள வர பார்த்தாராம். பார்வதிக்கு கோவம் வந்துச்சான், டொக்குன்னு குத்துனாங்களாம், கண்ணு போயிடுச்சான் அவருக்கு, கால் உடஞ்சிருச்சான். சுக்கிரருக்கு கண்ணு, பிரிகுமுனிவருக்கு கால் உடஞ்சிருச்சான். கால் உடஞ்சி அப்புறம் சுத்தி வந்து வண்டா வந்து நான் வண்டு இல்லை, நான் ஆக்சுவலா பிரிகுமுனிவர், உங்களை மட்டும் சுத்தினா வந்து மாதிரி கால் உடஞ்சிருச்சு. சரி சரி நீ போய் தபஸ் இரு, தபஸ் இருந்தால் நான் உனக்கு வந்து உன் காலை சரிப்படுத்துறேன்னு சொல்லும் பொழுது அவர் போய் தபஸ் இருந்த இடம் பிரிகுமாமுனிவர் கோயில். இன்று கூட சென்ட் தாமஸ் மவுண்டோட கீழே இருக்கிற பிரிகுமுனீஸ்வரர்ங்கிற ஒரு லிங்கத்தை அவர் போய் வழிபட்டு நீங்க போய் பார்க்கலாம். நாம எங்க பாக்குறோம்? போய் பார்த்துட்டு அங்க அவர் சொல்றதா பிரிகுமலை, பிரிங்கி மலை, பிரிங்கில இருந்து பரங்கி மலை, பரங்கி மலையிலிருந்து சென்ட் தாமஸ் மலை அப்படியே போயிடுச்சு. எப்படி நம்ம கபாலீஸ்வரர் கோயிலை எடுத்து ஒரு தட்டுல கொடுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் சர்ச்சு கட்டிங்கன்னு போர்ச்சுகீஸ் 16வது நூற்றாண்டுல வந்து சென்ட் தாமஸ் கத்தீட்ரல் கட்டினாங்களோ அது போல பிரிங்கி மவுண்ட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா பிரிங்கி மலை மருவி அது சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆயிடுச்சு.